Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் அஞ்சு நாளைக்கு அஞ்சு விதமான டிஃபன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சுக்கலாம், நைட்டு டின்னருக்கும் இது செஞ்சுக்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு இது இன்றைக்கி தினையில் வச்சு வெண்பொங்கலும் அதுக்கு தேங்காய் சட்னியும் சாம்பாரும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கப் அளவுக்கு தினை எடுத்திருக்கேன். கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாக பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற தூசியெல்லாம் அப்போ தான் போகும். இப்போ ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் கடுகு துவை போட்டு அது கடுகு பொரிஞ்ச உடனே அரை டீஸ்பூன் மிளகும் சீரகத்தையும் போட்டு அதுவும் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா நறுக்குன இஞ்சியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கும் போதே கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தினையும் பாசிப்பருப்பும் முக்கால் கப்பு வருது. அதுக்கு டபுள் மடங்காக ஒன்றரை கப் அளவு. அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வெண்பொங்கல் வந்து குழைவாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கழுவி வச்ச தினையும் பாசிப்பருப்பையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு வேக விடுங்க. அப்புறம் தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணி அடித்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பருப்பு கொஞ்சம் வேகலை, அதனால திரும்பவும் மூடி போட்டு வேக வைக்கிறேன். ஏன்னா மூடி போட்டு வேக வைக்கும்போது தான் அதில் இருக்க நீராவியும் அதில் அதில் பட்டு சீக்கிரம் வேகும். சப்போஸ் உங்களுக்கு அந்த பருப்பு வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா கூட ஒரு கால் கப்போ அரை கப்போ தண்ணி சுற்றிலும் ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு திரும்ப குக் பண்ணிங்கன்னா நல்லா குழையாக கிடைக்கும் பொங்கல். நம்ம தினை வந்து சீக்கிரமாக குழையாது. அதை போட்டிருக்க பாசிப்பருப்பு தான் நல்லா குழஞ்சி வரும். அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது கூட நெய்யில் வறுத்த முந்திரியும் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிளறி கொடுத்தீங்கன்னா சுவையான வெண்பொங்கல் ரெடி ஆகிடும். இதுக்கு தேவைன்னா இன்னும் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இன்னும் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷான தேங்காய் சட்னியும் சாம்பார் வச்சிடலாம். இந்த சாம்பார் வந்து இட்லி தோசை கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அதனால் ரெண்டு பேருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக செய்கிறேன். இந்த அளவு ஒரு அஞ்சு சின்ன வெங்காயமும் ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், அரை தக்காளி, புளி வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு ஆஃப் இன்ச்சு சைஸ்க்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூளும் போட்டு நல்லா மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா நல்லா பருப்பும் அதுவும் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இது நீங்கள் மத்து இருந்ததுன்னா மத்து வச்சு கொஞ்சம் கடைஞ்சிக்கோங்க. இப்போ என்கிட்ட மத்து இல்லை, அதனால் கரண்டிலேயே கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கிறேன். இப்போ தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு பருப்பு, வெந்தயம் போடுறேன், கொஞ்சம் சீரகமும் போட்டுக்கிறேன். போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை, தட்டின பூண்டு, நசுக்கின பூண்டும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் தாளிச்சாச்சு.
பருப்போடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கு காரத்துக்கு சாம்பார் பொடி சேர்க்குறேன். சாம்பார் பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது தேவையான சால்ட்டும் சேர்த்து மறுபடியும் ஒரு விசில் வச்சா போதும். இந்த சாம்பார் பொடி ரெசிப்பியும் நான் வீட்டில் அரைச்சது. இது ஒரு ரெசிபி வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு விசில் வந்தால் போதும். இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது வேறு பாத்திரத்தை மாற்றிக்கலாம். இல்லை கொத்தமல்லி நறுக்குன கொத்தமல்லி இருந்ததுன்னா இதில் மேலே தூவிக்கங்க. என்கிட்ட இல்லை, அதனால் போடலை. இது போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ தேங்காய் சட்னிக்கு ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவலும், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை, ஒரு பெரிய பச்சை மிளகா சேர்க்குறேன், ரெண்டு பல்லு பூண்டும், ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து தண்ணியும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் சட்னி ரெடி ஆகிடும். இப்போ சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், இது தாளிப்பு வேணுனாலும் கடவுள் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுக்கலாம், நைட்டு டின்னராகவும் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது கம்பு தோசையும் தக்காளி சட்னியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போவும் ஒரே மாதிரி அரிசி மாவுலேயே செய்யாமல் இந்த மாதிரி சிறுதானியத்தை வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இதுக்கு ஈக்குவலாக ஒரு கப்பு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம். இது நாலுத்தையுமே நல்லா கழுவிக்குங்க. கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஊற வைங்க. இப்போ நாலு மணி நேரம் நல்லா ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் தோசைன்றனால நைஸாக அரைக்கிறேன். இதே மாதிரி சிறுதானிய ரெசிபி நிறையா என் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ப்ளேலிஸ்ட் போனீங்கன்னா அதை நீங்கள் பார்க்கலாம். அதோட லிங்க்ஸையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அரைச்சாச்சு. இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு இதை புளிக்க வச்சிடலாம். ஸோ நீங்கள் காலையில் ஊற வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். காலையில் ஊரில் மத்தியானம் லஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு ஒரு ஈவினிங் போல் அரைச்சிட்டு நைட்டு அப்படியே அதை புளிக்க விட்டுட்டிங்கன்னா காலையில் ரெடி ஆகிடும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசை அப்படியே ஊற்ற வேண்டியது தான். இப்போ இருக்கட்டும். இது சட்னி ரெடி பண்ணிடலாம். தக்காளி சட்னிக்கு ரெண்டு த பெரிய சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா, மூணு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, புளி வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு ஒரு சின்ன துண்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கடுகு தூள் போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு அதை வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த தக்காளி விழுதியும் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கொதித்து வந்தால் தான் நல்லா டேஸ்ட் இருக்கும் அந்த சட்னி. அதனால தான் கொஞ்சம் தண்ணி அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க.
இப்போ நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிருக்கு. இது நல்லா தக்காளி வெந்திருக்கும். அந்த டைமில் திரும்பவும் மூடியை கொஞ்சம் ஃபுல்லாக மூடாமல் கொஞ்சம் நீம்பலாக மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த டைமில் நல்லா கலரி விட்டுட்டு தக்காளி சட்னியை சர்வ் பண்ண வேண்டியது தான். தேங்காய் சட்னி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். தேங்காய், பச்சை மிளகா, உடச்சக்கடலை, ரெண்டு பல்லு பூண்டு, கருவேப்பிலை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான சால்ட்டு போட்டு இப்போ தோசை ஊற்றிடலாம். தோசை நீங்கள் மெலிசாக வேணாலும் ஊற்றிக்கலாம், நீங்கள் கல் தோசை மாதிரியும் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே வரும் இந்த தோசை சுட்டுறதுக்கு. நீங்கள் சொன்ன அளவில் சரியாக போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான தோசை ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பூரியும் கடலைக்கறியும் பார்க்கலாம். பூரி வந்து இன்றைக்கி நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்பால் எடுத்திருக்கேன். எங்கள் ரெண்டு பேருக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் சால்ட் சேர்த்து ரெண்டு ஸ்பூன் ஆயிலும் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. எண்ணெய் முதலே ஊற்றி பிசைஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பூரிக்கு. அதே மாதிரி பிசைஞ்சு முடித்த உடனேயும் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும். பூரிக்கு எப்போ மாவு பிசைஞ்சாலும் இப்படி தான் பிசைஞ்சு எடுப்பேன். இதே மாதிரி நீங்கள் ரொம்ப நேரம் பிசையணுன்றதில்ல, அது கெட்டியாக பிசைஞ்ச உடனே மூடி போட்டு அப்படியே ஆஃப் அன் அவர் வச்சிடலாம். நல்லா பூரி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம சன்னா கிரேவி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மசாலாவுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காவும் துண்டுகள் போட்டுக்க தேங்காய் பொடி பண்ணி நறுக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கலாம். கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ் போட்டுக்கோங்க. பிரியாணி ஸ்பைசஸை போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற ஃபஸ்ட்டு தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி கொடுங்க. இப்போ நல்லா கொதித்து வருது. இதுக்கு தேவையான காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் மசாலாவில், அதனால் மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலரி விட்டிங்கன்னா நல்லா மசாலா நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு வேக வச்ச கொண்டக்கடலையே சேர்த்துக்கலாம். நான் கருப்பு கொண்டக்கடலை சேர்த்துருக்கேன், நீங்கள் வெள்ளை கூட வேணால் சேர்த்துக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணியோடு சேர்த்துருக்கேன். தண்ணியும் உங்களுக்கு தேவையான கிரேவி திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொண்டக்கடலையை நல்லா மசிச்சு போட்டுறேன். அப்போ தான் அந்த கிரேவி நல்லா கொஞ்சம் திக்னஸாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ தேவையான உப்பும் போட்டுட்டு அரைச்ச மசாலாவும் சேர்த்துக்கலாம். உப்பு போடும்போது பார்த்து செக் பண்ணி போடுங்க. நான் கொண்டக்கடலை ஏற்கனவே சேர்த்துருக்கேன், அதனால் அதுக்கேற்ற மாதிரி கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நறுக்குன்னு கத் கொத்தமல்லி சேர்த்து மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும்.
அது ஃப்ளேமும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். அப்போ தான் அடி ஒட்டாமல் இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆகிடுச்சு, கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த திக்னஸ் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. வேணுன்னா இதை மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போ பூரி செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம ரொம்ப நேரம் பிசையக்கூட இல்லை. அது மாவு நல்லா ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சாலே போதுமானது. உங்களுக்கு தேவையான அளவு சைஸுக்கு அதை உருட்டிக்க. லெமன் சைஸ் அளவுக்கு நான் இன்றைக்கி உருட்டியிருக்கேன். நம்ம திரட்டும் போதும் ரொம்ப மெலிசாக திரட்டாமல் கொஞ்சம் மீடியமாக திரட்டினீங்கன்னா தான் பூரி நல்லா உப்பி வரும். இப்போ கடாயில் எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒவ்வொன்றா போட்டு அதை பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், பூரி எவ்வளோ நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வருதுன்னு. எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே மேலே ஊற்றுனிங்கன்னா நல்லா எலும்பி வரும் புஸ்ஸுன்னு. நல்லா சைடெல்லாம் கொஞ்சம் நல்லா அமுக்கி விட்டுட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது தான். சூப்பரான பூரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி எல்லாமே நான் இந்த ஒரு வாரத்தில் பண்ண ரெசிபியை தான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சாஃப்டான பூரி சன்னா கிரேவியும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது கோதுமை ரவை உப்புமாவும் அதுக்கு தேங்காய் சட்னியும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த தேங்காய் சட்னி வேறு விதமாக செஞ்சுருக்கேன் நான். அதை உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உப்புமா பண்ணிடலாம். இந்த கோதுமை ரவை ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை ரவையை ஃபஸ்ட்டு நல்லா பேனில் போட்டு ட்ரை ரோஸ்ட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை அளவுக்கு வறுத்துக்கிட்டு ஆற வச்சுருங்க. இப்போது தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைன் ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கடுகு தம்பி போட்டு நல்லா அது பொரிஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கின உடனே நறுக்குன்னு வெங்காயத்தை ஒன்று போட்டு கொஞ்சம் வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். இப்போ காரத்துக்கு பச்சை மிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரெண்டரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு கோதுமை ரவைக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணியும் தேவையான உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா வேகட்டும். மூடி போட்டு வேகணும். தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இது இது நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ இந்த ரவை நல்லா வெந்த உடனே நெய் சேர்க்க ஆரம்பிங்க. முதலே நெய் சேர்க்காதீங்க. ரவை நல்லா வேகட்டும். மசிச்சு பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் அது உப்புமா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டெம்டிங்காக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னுட்டு ரெடி ஆகிடுச்சு ஹெல்த்தியான உப்புமா.
இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷு சட்னி ரெடி பண்ணிடலாம். தேங்காய் கால் கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சின்ன துண்டு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்கேற்ற மிளகா, பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினோடனே ஆற வச்சுருங்க. ஆறினவுடனே இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உடச்சக்கடலை சேர்த்து உப்பும் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னியும் டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சட்னியை. இப்போ உப்புமா, கோதுமை ரவை உப்புமா ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது பாலக் சப்பாத்தியும் பச்சைப்பயிறு குழம்பும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாலக்கீரை சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போ ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி கொடுத்திங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேன் இன்றைக்கி. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு கப் அளவுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு பாலக்கீரையை நல்லா கழுவிட்டு பொடியை நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்குவோம். ஏன்னா கீரை சேர்க்கறதுல கொஞ்சம் டைஜஷன் ஆகிறதுக்காக நான் சீரகம் சேர்க்குறேன். நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சீரகம் போட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. போட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கடைசியாக எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு மூடி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ பச்சை பயிர் குழம்பு ரெடி பண்ணலாம். பச்சை பயிர் குழம்பு பண்ணுறதுக்கு பச்சை பயிரை ஏற்கனவே நான் ஊற வச்சு முளைக்கட்டி வச்சுருக்கேன். இது அரை கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது தேவையான அளவு தண்ணி முங்குற அளவுக்கு சேர்த்து உப்பும் சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. இது ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. ஒரு விசில் வச்சாலே நல்லா வெந்துடும். உங்களுக்கு குழையா வேணுன்னா ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய், இஞ்சி, ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சம் கசகசா, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரில் தேவையான ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பிரியாணி ஸ்பைசஸ்ஸு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு அதில் வதங்கின உடனே நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒன்று சேர்த்துருக்கேன் இந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் வதக்கி விடுங்க நல்லா. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது வதங்கும் போது அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ வேக வச்சுருக்கிற அந்த மூங்கு தாலியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சி அலசின தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும்ன்ட்டு.
இது சன்னா மாதிரி இருக்காது, சீக்கிரமாக கெட்டியாகிடும் இது. அதனால் தண்ணி கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்து மூடி போட்டு ஒரு விசில் வந்தாலே ரெடி ஆகிடும் கிரேவி. இது சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது கிரேவியை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஹெல்த்தியான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ சப்பாத்தியும் போட்டுடலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சை உருண்டை பிடிச்சி இப்போ சப்பாத்தியை நல்லா திரட்டிக்கோங்க. சப்பாத்தி திரட்டும்போது மாவு போட்டே திரட்டிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப எண்ணெய் சேர்க்கல இல்லையா, நம்ம பூரிக்குன்னா எண்ணெய் சேர்த்தனால அது ஒட்டாமல் வந்துச்சு. இது கீரை வேறு சேர்த்துருக்கனால அதை த அதில் இருக்க தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் மாவு நீத்தாப்பில் இருக்கும். அதில் மாவு கொஞ்சம் போட்டு திரட்டிக்கோங்க. இப்போ சப்பாத்தி ரெண்டு பக்கம் வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பரான பாலக் சப்பாத்தி ரெடி ஆகிடும். எப்பவும் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் டின்னருக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இன்றைக்கி பண்ண அஞ்சு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.